எபேசு பட்டணத்திலே பவுல் அப்போஸ்தலன் ஊழியம் செய்து கொண்டிருந்த போது கர்த்தர் பவுல் அப்போஸ்தலருடைய கைகளினாலே பலத்த அற்புதங்களையும் அடையாளங்களையும் நடப்பித்தார். அது நிமித்தமாக அவருடைய உருமால்கள் கச்சைகளை எல்லாம் கொண்டு வியாதிப்பட்டவர்கள் மேலே போடும்போது அந்த வியாதி அவங்களுக்கு சுகமாச்சு. அந்த பொல்லாத ஆவி அவர்களை விட்டு ஓடினது. இதை பார்த்து கொண்டிருந்த மந்திரவாதிகளாகிய யூதரில் சிலர் என்ன பண்ணாங்கன்னா, அதை மாதிரியே வந்து இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை கொண்டு பவுல் பிரசங்கிக்கிற இயேசுவின் நாமத்தை கொண்டே உங்களை நாங்கள் துரத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிசாசு பிடிச்சவங்கள அதட்டுவாங்களா. உடனே அவங்க அந்த பிசாசு பிடித்தவங்க அந்த பொல்லாத பிசாசு சொல்லும், இயேசுவை அறிவேன், பவுலை அறிவேன், நீங்கள் யார் அப்படின்னு சொல்லி அவங்க மேலே பாஞ்சி அவங்கள பீறி அவங்கள நிர்வாணியாக்கி அவங்கள வந்து துரத்தும். அவங்க ஓடி போயிடுவாங்க. அது நிமித்தமாக அந்த இடத்துல மாய வித்தைக்காரர்களும் அதை பார்த்து பயந்து மனம் திரும்புவாங்க. இது அப்போஸ்தலர் 19ஆம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் இயேசுவின் நாமத்தினாலே வந்து பிசாசை துரத்திடலாம், அதனால் பிசாசு பயந்துரும், சத்தமாக வந்து அதட்டிட்டா பிசாசு ஓடி போயிடும் அப்படின்றதெல்லாம் இல்லை. பிசாசுக்கும் உங்கள் வாழ்க்கை என்னன்றது தெரியும், நீங்கள் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கீங்கன்றது அந்த பிசாசுக்கு தெரியும். அதனால வரம் பெற்ற கடவுளுடைய பிள்ளைகள் செய்யும் எல்லா காரியத்தையும் மற்றவர்களும் துணிஞ்சு மற்றவங்களுக்கு தன்னை பெருமையாக காமிச்சிக்கிறதுக்காக எல்லா அடையாளங்களையும் அற்புதங்களையும் பண்ண முடியாது. பிசாசு அதான் இந்த இடத்துல அதை தான் பண்ணாங்க. அவங்க தங்களை மந்திரவாதிகளும் தாங்க அற்புதம் செய்வோம், அந்த இயேசுவின் நாமத்தை கொண்டு தானே சொன்னார் பவுல். ஸோ அது அப்படி இயேசுவின் நாமத்தை சொல்லி பவுலுடைய பேரையும் சொன்ன உடனே பிசாசுலாம் ஓடுது, அப்போ நம்ம இந்த பேரை சொன்ன உடனே பிசாசு ஓடிரும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சாங்க. ஆனால் அந்த பிசாசு, நீ எப்படிப்பட்டவன்னு எனக்கு தெரியும், இயேசு எப்படிப்பட்டவர்னு தெரியும், பவுல் எப்படிப்பட்டவர்னு தெரியும், நீ எப்படிப்பட்ட அநியாயம் பிடிச்சவன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே பாஞ்சி அவங்கள காயப்படுத்தினது அப்படின்றது தான் நம்ம பார்க்குறோம். அதனால் பிசாசு பயப்படணுன்னா நீங்கள் கிறிஸ்துவை உடையவர்களாக இருக்கணும். கிறிஸ்துவின் பிள்ளைகளாக கிறிஸ்து காண்பித்த மாதிரி வாழ்க்கையை நீங்கள் வாழணும். அப்போ பிசாசு உங்களை பார்த்து பயப்படுமே தவிர வேஷம் போடுறவங்களாகவோ அல்லைன்னா இயேசுவின் பேரை சொல்லிட்டா எல்லாம் நடுங்கிரும் அப்படின்ற நினப்புள்ளவங்களாவோ இருக்காதீங்க.